ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாதான் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்ட் அந்த வெஜிடபிள் ஸ்பெஷல் அப்படிங்கிற ஒரு வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நைட்ரஜன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜும் பாஸ்பரஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் பொட்டாஸ் டென் பர்சன்டேஜும் அண்ட் இது கூடவே மைக்ரோ நியூட்ரியன்ட் கேட்டகரியில் சல்ஃபர் வந்து எயிட் பர்சன்டேஜும் இருக்குது. இப்போ இந்த நாலு உரமுமே எந்த ஒரு பயிருக்குமே அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய உரம் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வரும். எதனாலனா இதில் இருக்கக்கூடிய மூன்று உரங்கள் வந்து மேக்ரோ நியூட்ரியன்ஸ், அதாவது எந்த ஒரு பயிருக்கும் அதிக அளவு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அண்ட் இது கூட இருக்க இந்த சல்ஃபர் வந்து எந்த ஒரு பயிருக்கும் பயன்படுத்தினாலுமே, அதாவது தனியாக சல்ஃபர் அப்படின்னு நம்ம வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா அதை பயன்படுத்தும் போது பொதுவாகவே எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். எதனாலனா இது வந்து டபிள்யூபி ஃபார்மெட்டில் பவுடர் வடிவில் தான் தனியாக சல்ஃபர் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த சல்ஃபர் நம்ம பயன்படுத்தும் போது தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு இந்த சல்ஃபர் வந்து இலைகளில் படிஞ்சிருக்கும். அந்த படிஞ்சிருக்கக்கூடிய சல்ஃபர் வந்து சல்ஃபர் டை ஆக்சைடை ஃபார்ம் பண்ணும், அதாவது ஒரு வேப்பர் ஃபார்ம் பண்ணும். அதுதான் சல்ஃபர் டை ஆக்சைடு. இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு என்ன பண்ணும் அப்படின்னா இலைகளில் அதிகமான ஹீட் ப்ரொடியூஸ் பண்ண வைக்கும். அந்த ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட் வந்து ஓவராலாக செடிக்கு உணரக்கூடிய வெப்பநிலை வந்து கூட்டி அமைக்கும். ஸோ அப்படி கூட்டி அமைக்கிற மூலிமா துளிர் இருக்காத இடங்கள்லாம் புதிய துளிர்களை தூண்டுறதுக்கு இந்த சல்ஃபர் வந்து சப்போர்ட் பண்ணும். அண்ட் இதுவே பூ பூத்துக்கிட்டு இருக்கிற நிலையில் இந்த சல்ஃபர் வந்து தனியாக பயன்படுத்துகிற பட்சத்தில் பிஞ்சு பிடிக்கிறதுக்கும் இந்த சல்ஃபர் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து எயிட் பர்சன்டேஜ் சல்ஃபர் கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த ஒரு பயிருக்குமே தேவைப்படக்கூடிய அளவில் தான் இருக்குது, அதிகமாக கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் பற்றி பார்த்துடலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த உரத்துக்கு எதுக்கு வெஜிடபிள் ஸ்பெஷல் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, சாதாரணமாக எந்த ஒரு காய்கறி பயிர்னு எடுத்துட்டோம்னாலும் இந்த உரத்தில் இருக்கக்கூடிய ரேஷியோவில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நம்ம நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இந்த உரத்தில் இருக்கக்கூடிய ரேஷியோவில் பயிர்களுக்கு கொடுக்குறோம், காய்கறி பயிர்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காய்கறி பயிர்லேருந்து வரக்கூடிய ஈல்டு வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அந்த பயிருக்கு அதிகபட்சமாக எவ்வளோ மகசூல் கிடைக்குமோ அந்த மகசூல் வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த உரத்துக்கு வந்து வெஜிடபிள் ஸ்பெஷல் அப்படின்னு பேர் வச்சுருந்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நைட்ரஜனை பற்றி பார்த்துடலாம். இப்போ நைட்ரஜன் வந்து பொதுவாகவே எந்த ஒரு பயிர்லையுமே இலைகள் வளர்ச்சியும் பச்சை தண்டுகள் வளர்ச்சியும் ஊக்குவிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அண்ட் இது வந்து காய் வளர்ச்சிக்கும் பூ வளர்ச்சிக்குமே சப்போர்ட் பண்ணும். அது வந்து செகண்டரி தான், ஆனால் ப்ரைமரியாக பயிரோட இலைகள் வளர்ச்சிக்கு தான் இந்த நைட்ரஜன் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் வந்து மீடியமாக கொடுத்துருக்காங்க. அதாவது பொட்டாசியமை கம்பேர் பண்ணும்போதும் சரி, பாஸ்பரஸை கம்பேர் பண்ணும்போதும் சரி, இதில் வந்து நைட்ரஜன் மீடியமாக கொடுத்துருந்துருக்காங்க, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ இந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நைட்ரஜன் வந்து சாதாரணமாக பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது அந்த பயிரில் தாவர வளர்ச்சியாக இருக்கட்டும், இல்லைனா பூ பூத்துக்கிட்டு பிஞ்சு பிடிக்கக்கூடிய சமயமாக இருக்கட்டும், அந்த ஸ்டேஜுக்கு போதுமான அளவு நைட்ரஜனை இது கரெக்டாக கொடுக்கும். அண்ட் இந்த நைட்ரஜன் வந்து செகண்டரியாக பயிர்களுக்கு எப்படி உதவுது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சாதாரணமாக எந்த ஒரு பூவை பயிருக்கும் நம்ம இந்த உரத்தை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் அந்த பூவை பயிருக்கு நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா இலைகள் வளர்ச்சியை, கொப்புகள் வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதே நேரத்தில் இதே ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மொட்டுகள் பெரிதளவு வளர்வதற்கான ஊட்டச்சத்தை இந்த நைட்ரஜன் வந்து கொடுக்கும். இதுவே காய் வகை பயிர்லையும் பழ வகை பயிர்லையும் இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ பூக்களெல்லாம் பிஞ்சு பிடிச்ச பிறகு நம்ம இதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காய்கள் வளர்வதற்கான நைட்ரஜனை இது வந்து கொடுக்கும். ஸோ அந்த காய்களோட சைஸ் மேக்ஸிமம் எவ்வளோ வருமோ அந்த சைஸ் வரும். இப்போது சாதாரணமாக இப்போ உதாரணத்துக்கு வந்து முருங்கை மரத்தை எடுத்துக்கலாம். இந்த முருங்கை மரத்தில் வந்து காய்கள் வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் மார்க்கெட்டபிலிட்டியில் அதோட மதிப்பு வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது பிஞ்சுகள் பிடிச்ச பிறகு நம்ம இதை பயன்படுத்தும் போது பிஞ்சுகளோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அதாவது சரியாக ஒன்று பூ பூக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா பூ பூத்ததுக்கு பிறகு கொடுக்கணும். அண்ட் நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இதுதான் இந்த உரத்தில் அதிகமான அளவு இருக்கக்கூடிய மேக்ரோநியூட்ரியன்ட். ஸோ இதை பயன்படுத்தும் போது இந்த உரத்தில் இந்த இருக்கக்கூடிய இந்த பாஸ்பரஸ் வந்து பயிரில் என்ன மாதிரி நன்மைகள் விளைவிக்கும் அப்படின்னா, சாதாரணமாக பாஸ்பரஸோட ஒர்க்கிங்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் அந்த பயிருக்கு நல்லாவே கருமை கொடுக்கும். அதாவது பச்சை நிறத்தை இன்னும் டார்க்கராக்கும். அண்ட் கொப்புகள் துளிர்க்காத இடங்கள்லாம் அதிக கொப்புகளை தூண்டும். அண்ட் தூண்டக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே மொட்டுகள் வளர்ச்சியை கொண்டு வரதுக்கான செயல்பாடை இது செய்யும். அதாவது பொட்டாசியம் செய்கிற செயல்பாடை செய்யாது. இந்த கொப்புகள் அதிகமாக வளர்றது மூலமாக மொட்டுகள் உற்பத்தியை கொண்டு வரும். ஸோ அப்படி கொண்டு வரது வந்து பூவை பயிராக இருந்துச்சுன்னா அதிகமான மொட்டுகள் உற்பத்தியை கொண்டு வரதோட பாஸ்பரஸோட செயல்பாடு வந்து கம்ப்ளீட் ஆகும். அண்ட் இதுவே காய்கறி பயிராகவோ பழ வகை பயிராகவோ இருந்துச்சுன்னா அந்த பூக்கள் உற்பத்தியை கொண்டு வந்த பிறகு பூக்கள் பூக்கிற வரை இந்த பாஸ்பரஸோட செயல்பாடு வந்து பயிரில் அதிகமாக இருக்கும். ஸோ அதற்கு பிறகு தான் இந்த பொட்டாசியமோட செயல்பாடு வந்து பயிரில் அதிகமாக செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது பொட்டாசியம் சத்து வந்து பயிருக்கு அதிகமாக தேவைப்பட ஆரம்பிக்கும். ஸோ இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு பூவை பயிருக்கும் நம்ம தாவரநிலை வளர்ச்சியில் இந்த உரத்தை பயன்படுத்துகிற பட்சத்தில் அந்த பயிரில் துளிர்க்கக்கூடிய கொப்புகளோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி ஆகிற மூலிமா பயிரில் ஓவராலாகவே இலைகள் வந்து அதிகமான அளவில் இருக்கும். அண்ட் இந்த இலைகள் எல்லாமே நல்லா பச்சை நிறமாக டார்க்கர் க்ரீனாக இருக்கும். ஸோ இப்படி ஆகிற மூலிமா அந்த துளிர்க்கக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே மொட்டுகள் உற்பத்தி கொண்டு வரும். அண்ட் இதுவே காய்கறி பயிராகவோ பழ வகை பயிராகவோ இருந்துச்சுன்னா அந்த பயிர்களுக்கு தாவரநிலை வளர்ச்சியில் பயன்படுத்துகிற மூலிமா அதிகமான பக்க கிளைகள் தான், ஆஸ் it is flowering கிராப்ஸுக்கு சொன்ன மாதிரியே தான் அதிகமான பக்க கிளைகள் தோன்றுற மூலிமா அதிகமான மொட்டுகள் உற்பத்தி கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி இது பண்ணுற மூலிமா அதிகமான மகசூல், ஒரு மரத்துக்கான அளவுலையும் அதிகமான மகசூல் கொண்டு வர முடியும். அண்டு ஒவ்வொரு கொப்புகளுக்கான அளவுலையும் பார்க்கும்போது அதிகமான காய்கள் இருக்கும். ஸோ இதுதான் இந்த பாஸ்பரஸோட செயல்பாடு இந்த உரத்தை பொறுத்தவரை. அண்ட் நெக்ஸ்ட்டு பொட்டாசியம் அப்படின்னு பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் பாஸ்பேட்டோட செயல்பாடை தாண்டி பொட்டாசியம் தான் ஒரு கிராப்போட ஈல்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுது. அதாவது மகசூல் எடுக்கிறதுக்கான தன்மையை வந்து பயிருக்கு சிறப்பாக கொடுக்குது. எப்படின்னா இப்போ இந்த பொட்டாசியம் வந்து பூ பூக்கக்கூடிய சமயத்தில் ரொம்பவே உதவும். அந்த பூக்கள் உதிர்வை தவிர்க்கிறதுக்கும் பூக்கள் பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கும் அந்த பிடிக்கக்கூடிய பிஞ்சுகளோட ஷேப், அதாவது இப்போ உதாரணத்துக்கு காய்கறி வகை பயிரான வெண்டை பயிரோ இல்லைனா அவரைக்காய் பயிர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பயிர்களில் பொட்டாசியம் சத்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பிடிக்கக்கூடிய பிஞ்சுகள் வந்து வெண்டை பயிரை பொறுத்தவரை ஒரு கருவாகி வளரும். அண்டு சைஸ் உயரம் வந்து சரியாக இருக்காது. அந்த காய்களோட வளர்த்தி லென்த் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும்.
நார்மலாக வளரக்கூடிய வளர்ச்சி கூட இருக்காது. அண்ட் இதுவே அவரைக்காய் பயிர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாதாரணமாக ஒரு நான்கு அல்லது ஐந்து விதைகள் வைக்கும். அப்போனா தான் அதோட மார்க்கெட்டபிலிட்டி வந்து நல்லாயிருக்கும். இதுவே பொட்டாசியம் சத்து கம்மியாக இருக்கிற பட்சத்தில் அதில் வந்து மூன்று விதைகள், இரண்டு விதைகள் இந்த மாதிரி வைக்கிறதுக்கான வளர்ச்சியில் ரொம்பவே சிறிய அளவு காய்களாக வளரும். ஸோ இப்படி ஆகும்போது அதை சந்தைப்படுத்தும் போது அதோட மதிப்பு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இந்த உரத்தை பயன்படுத்துகிற மூலிமா இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து காய்கள் வளர்ச்சியை நல்லபடியாக கொண்டு வரும். அண்ட் அதோட ஷேப் வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டாக கொண்டு வரும். அண்ட் இந்த உரத்தை வந்து பயிர்களுக்கு எந்த நிலையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேயும் பயன்படுத்தலாம், ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்லேயும் பயன்படுத்தலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு பயிருக்கும் அதோட தாவர நிலை வளர்ச்சியிலையும் பயன்படுத்தலாம், பூ பூக்கும் சமயத்துலேயும் பயன்படுத்தலாம், பூக்கள் பிஞ்சு பிடிக்கக்கூடிய சமயத்துலேயும் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு ஸ்ப்ரே மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எப்போ ஸ்ப்ரே பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக மொட்டுகள் உற்பத்தியெல்லாம் எடுத்த பிறகு பூக்கள் பூக்கிற சமயத்துக்கு முன்னாடி, இப்போது ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு பிறகு பூ பூக்குது அப்படின்னா நம்ம இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பெர்ஃபெக்டான டைமாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த உரத்தை ஒரு ஸ்ப்ரே மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொருந்தும். ஸோ இந்த ஸ்டேஜில் பயன்படுத்தும் போது பூக்கள் பிஞ்சு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதோட சைஸ்லேருந்து ஓவரால் ஈல்டு வர பெர்ஃபெக்டாக இது வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த டைமில் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே இல்லாமல் ரெகுலராக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்ப்ரே கொடுத்த பிறகு அதுலேருந்து பதினைந்துலேருந்து இருபது நாட்களுக்கு பிறகு சரியாக பூக்கள் எல்லாம் பிஞ்சு பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் பயிரில் பிஞ்சுகள் இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தும் போது இன்னும் ஈல்டு வந்து கூடுதலாக இருக்கும். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னதை காட்டிலும் ஒரு twenty to thirty percentage yield வந்து கூடுதலாக இருக்கும். ஸோ இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the graph, அந்த பயிரோட ஆரோக்கியத்தை பொறுத்து. எந்த ஒரு ஃபைட்டோடாக்சிட்டியும் ஏற்படாமல் நம்ம கொடுக்குற உரத்தை கரெக்டாக கொடுத்து பயிர் வந்து நல்லா செழிப்பாக வளருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னதை பயன்படுத்துகிறத காட்டிலும் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மகசூல் வந்து கூடுதலாக கிடைக்கும். அண்ட் நம்ம பயிரோட ஆரோக்கியம் சொன்னது வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ பூஞ்சான தாக்குதலோ வைரஸ் தாக்குதலோ ஏற்படாமல் இருக்கக்கூடிய பயிருக்கு தான் பொருந்துமே தவிர அதிகமாக எந்த ஒரு பூச்சி பூஞ்சான தாக்குதல் ஏற்பட்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளான பயிருக்கு பொருந்தாது. அண்ட் இந்த உரத்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஃபாலி ஸ்ப்ரேவாக ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலுலேருந்து அஞ்சு கிராம் வரை பயன்படுத்தலாம். ஸோ ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு கிராம் பயன்படுத்துகிற பட்சத்தில் பதினாறு லிட்டர் ஸ்ப்ரேயர் டேங்க்கு எண்பது கிராம் வரை தேவைப்படும். அண்ட் இதுவே இந்த உரத்தை வந்து நம்ம ஒரு ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்ரு டைலூட்டான சொல்யூஷன் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு கிராம் பயன்படுத்தும் போது ஒரு கிலோ ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும். அண்ட் இதுவே சாயில் ட்ரென்ச்சிங்காக இந்த உரத்தை பயன்படுத்துகிற பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கான பரப்பளவுக்கு அஞ்சு கிலோ வரை தேவைப்படும். ஸோ இந்த டோசேஜில் பயன்படுத்தினாலுமே போதும்.
அண்ட் நம்ம சொன்ன டோசேஜில் வந்து ஃபாலி ஸ்ப்ரே ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு கிராம் பயன்படுத்துகிறவங்க, ரெண்டு ஸ்ப்ரே கொடுக்குறவங்க பயன்படுத்திக்கலாம். இதுவே ஒரு ஸ்ப்ரே மட்டும் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அஞ்சு கிராம் பயன்படுத்துகிறதே போதுமானது. அதுக்கு குறைவாக பயன்படுத்துகிறது வந்து இன்னும் கொஞ்சம் எஃபிஷியன்சியை குறைக்கிறதா அமையும். அண்ட் இந்த உரத்தை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது எல்லா வகையான பூ வகை பயிர்கள், காய் வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், தானிய வகை பயிர்கள் என எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். அண்ட் இதோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இந்த உரத்தை வந்து நம்ம எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான குழிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த உரத்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளான விலையில் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த உரத்தை பற்றியோ இல்லை மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இனிமேல் தொடர்ந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய முன்னோடிகளையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.